மக்களே, எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். எப்பாடுபட்டாது இயற்கையான முறையில் மண்டையில் இருக்கிற அந்த வெள்ளி கம்பிகளை மறைச்சிக்கணும் அப்படின்ட்டு ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதுக்காக ஒரு கேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்பாஞ்சியான ஒரு கேக், இண்டிகோ கேக் அப்படின்னு நானே பேர் வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, வெறும் அவுரி இலைகள் மட்டும்தான். இது அவுரி இலையே இல்லை அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. பறித்து 3 நாள் ஆச்சு. அது முதல் நாள் என்ன போடணுமா, இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்ட்டு டைமே இல்லாதனால அப்படி வச்சதுனால பாருங்கள், அதோட பிஞ்சு விதைகளை கூட சேர்த்து பறிச்சுட்டேன். இது இண்டிகோ தான், சரியா? என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி தான் வந்து ஹென்னா போட்டேன். ஸோ நாளைக்கு அவுரி போடலாம் அப்படின்ட்டு நான் வந்து நைட் டைம் பண்ணேன். 12 ஹவர்ஸ் இது வந்து ஃபெர்மெண்டேஷன் நடக்கணும், புளிக்க வைக்கணுமா. அதாவது நான் டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸை பறித்து தான் போடுவேன். உங்களுக்கு தெரியும், அப்ளை பண்ணியெல்லாம் காமிச்சிருக்கேன். அந்தளவுக்கு கலர் வந்து கொடுக்கறதில்ல. சரி, இந்த மாதிரி ஃபெர்மெண்டேஷன் நடந்ததுனாவாது எப்படியாவது நம்ம அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி கருகருன்னு முடியோடு வந்துருவோமா அப்படின்னு ஒரு நப்பாசை தான். நைட் 11 o'clock ஆச்சு இது ரெடி பண்ணும்போது. அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை கூட நான் வேஸ்ட் பண்ணல. ஏன்னா மார்னிங் இது எந்த அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆகி எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் அந்த தண்ணியும் நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். இண்டிகோ லீவ்ஸ், அவுரி இலைகளில் பார்த்தீங்கன்னா இண்டிகன் அப்படிங்கிற பிக்மெண்ட் இருக்குது நேச்சுரலாக. அது வந்து இந்த மாதிரி புளிக்க வைக்கும்போது, ஃபெர்மெண்டேஷன் நடக்கும்போது தான் அது இண்டிகோவாக மாறுது. கமர்ஷியலாக இண்டிகோ ஹேர் டையில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது. நிச்சயமாக கெமிக்கல் இல்லாமல் அது பண்ண முடியாது. நம்ம ஆர்கானிக்காக நேச்சுரலாக ட்ரை பண்ணோம், வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணிக்க முடியும், சரிங்களா? நான் எப்படி ஹேர்க்கு அப்ளை பண்ணேன், கலர் கொடுத்துச்சு சொல்லுவேன்னா முடியாது முடியாது. கம்பெனி இதுக்கு மேலே காமிக்காது. ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கணும். மறக்காமல் ஆஃபர் போயிட்டுருக்குது, வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ்க்கு புக் பண்ணிக்கிங்க. டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சொல்கிறேன். Stay healthy.